கவிஞர் பொற்கை பாண்டியன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த நிகழ்விற்கு, நெகிழ்வான நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் ஐயா மாரியப்ப முரளி உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் உறவினர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நெகிழ்வான நிகழ்வு நிகழ்வு நாங்கள் பேசவா நீங்கள் பேசுகிறீங்களா? நான் பேசவா நீங்கள் பேசுகிறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பேச கவனிங்க. அவர் போல பேச வந்திருக்கோம், நீங்கள் பேசினா நாங்கள் பேசுகிறது. நல்ல ஒரு இந்த நெகிழ்வான நிகழ்வு. கவியரசர் கண்ணதாசன் சிவகங்கை சீமைக்கு நான்கு மால் சொல்வார். தெக்கூரும் ஒக்கூரும் சிறுவயலும் பூங்குடியும் திருப்பத்தூர் முக்குளமும் திருமயமும் நரிக்குடியும் நாலு கோட்டை நாடும் நாட்டரசன் கோட்டையதும் சேர்ந்து புகழ்பாடும் சிவகங்கை சீமை என்று சொல்வார். அதில் முதல் ஊர் தெக்கூர். அந்த தெக்கூரில் பிறந்த தென்றல் ஐயா ராமச்சந்திர சேர்வை, அவரை பற்றி அண்ணன் வரதராஜன் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லிவிட்டார். நான் பேசுகிற நேரத்தில் நீ பேச வேண்டும் என்று பேசிவிட்டீர்கள். அதுக்கு முன்னே நிறைய பேசலாம் பார்த்தா ஐயா இப்போ ஐயா பொன்முத்து வந்து வரலாறு சொல்லிட்டு போயிட்டார். ஆனாலும் அரப்பானை பற்றி சொல்வதற்கு நிறைய உண்டு. அப்படி கண்ணதாசன் சொல்வான், அந்த தெக்கூரில் பிறந்தவர் ஐயா ராமச்சந்திர சேர்வை. தொடர்ந்து மருதுபாண்டியர்களுக்கு பின்னால் சிவகங்கையின் பெருமையை காத்தவர் ராமச்சந்திர சேர்வை. தொடர்ந்து காத்து கொண்டு வருபவர் அண்ணன் அரப்பா அவர்கள். தொடர்ந்து இந்த நம்மளும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் அரப்பா அவர்களை ஒரு நாற்பது ஆண்டுகளாக நான் அறிவேன். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு தெரியாது. கலைஞரை கண்ணதாசனுக்கு தெரியாது, கண்ணதாசனை கலைஞருக்கு தெரியாது. கலைஞரிடம் போய் கண்ணதாசன் இப்படி சொன்னவரும், கண்ணதாசனிடம் போய் கலைஞர் இப்படி சொன்னவரும் எம்ஜி சக்கரபாணி. அதுபோல தம்பி புல்வை சிவா என்னை பேசுவார். பேசிருக்கும் போதே அரப்பாண்ணே அரப்பாண்ணே சொல்லிட்டு இருப்பார். எனக்கு ஒரு காதல் போயிடுச்சு. அவர்கிட்ட போய் பொற்கே என்ன பொற்கேன்னு சொல்வார். ரெண்டு பேரும் இணைப்பு கொண்டு வந்து புங்க எங்கள் சிவா புல்வை சிவா அவர்கள் இது போயிட்டு இருந்தது. அப்போ அண்ணன் நான் சந்திக்கலை. எங்கள் தலைவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள், சமூக நலக்கு மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் மூமுக ஆரம்பித்தார். அண்ணன் செந்தூர் பாண்டியன் உடன் இருந்தார், எங்கள் அண்ணன் சித்தையா இருந்தார், எல்லோரும் தான். அப்பொழுது மேலூரிலிருந்து ஒரு நீதி கேட்டு நெடும் பயணம் வந்து கொண்டிருந்தது. தலைவர் நடந்து கொண்டு வந்திருந்தார். அதை வழிநடத்தி கொண்டு வந்தவர் அண்ணன் அரப்பா அவர்கள். கையில் ஒளி வாங்கி வைத்துக் கொண்டு அவர் சிலப்பதிகார காட்சியெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தார். கண்ணகி நீதி கேட்டு நெடுமேனம் வந்தால் இதோ எங்கள் தலைவர் சேரம் வந்து கொண்டிருக்கார் சொல்லிக்கொண்டே வந்தார். அந்த குரல் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அப்பொழுது நிறைய அவர் பழக ஆரம்பித்தேன், பயணப்பட ஆரம்பித்தேன். தொடர்ந்து நாங்கள் மூம்புக்கால் எல்லாம் ஒன்றாக பயணித்தோம். அவர் நிறைய சிந்தனைகளை சொல்வார். ஒவ்வொரு சிந்தனை பெரியாரை சொல்வார். அந்த சிந்தனையில் வலுவே இல்லை, அந்த நாத்திய கொள்கையில் அவர் மாறவே இல்லை. பின்னால் திராவிட சிந்தனையும் அழகாக சொல்வார். பாவேந்தர் பாட்டில் சமரசம் இல்லாமல் பாவேந்தருடைய கவிஞர் என்றால் பாவேந்தர் பாரதிதாசன் தான் என்ற ஒரு ஒரு பிம்பத்தை நிலைநாட்டினார். அதே அதற்கு பின்னால் தமிழ் தேசிய சிந்தனையில் மிகச் சரியாக இருந்தார், கடைசியிலும் சரியாக இருந்தார். நான் என் பையனுக்கு தொல்காப்பியர் என்று பெயர் வைத்தேன். அப்போது மக்கள்லாம் சொன்னார்கள், நண்பர்கள் சொன்னார்கள், எதிர்காலத்தில் இதெல்லாம் ஒரு தமிழ் தீவிரவாதி பெயர் போல் தோன்றும், ஏன் இப்படி வைத்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் என்ன என் பாட்டன் புட்டன் பேர் வைப்பதற்கு ஒரு அச்சமா என்று நான் நான் அதை மறுதளித்தேன். ஆனால் தமிழ் ஈழம் என்று பெயர் வைத்திருக்கிறார் அண்ணன் அரப்பா. இந்த துணிச்சல் எவ தமிழில் ஒரு அளவுக்கே வராது. அவர் தமிழ் ஈழம் என்று பேர் வைத்திருக்கிறார். எதிர்காலத்தில் அது என்ன பாடுபட போது பாருங்கள். அவர் நிறைய போராட்டம் சந்திக்க வேண்டியிருக்கும். தெரிந்தே வைத்திருக்கிறார் என்றால் அந்த கொள்கை அவர் சரியாக இருந்தார். நாமும் அந்த கொள்கையில் சரியாக இருந்து அவர் பிடித்த வடத்தை சேர்ந்து இழுப்போம், இனத்திற்காக உழைப்போம் என்று சொல்லி வாழ்க அண்ணன் அரப்பா புகழ். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தமிழக தலைமை அகமுடையார் சங்கத்தின் திரு தலைவர் ஸ்ரீபதி செந்தில்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.